அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் மைண்ட் பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். மைண்ட் பீட் சேனலை ஆதரித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஒரு மனிதன் தோற்க காரணம் அவனுடைய எதிரி இல்லை, அவனுடைய வாய்தான். சில விஷயங்களை பிறரிடம் சொன்னால் அவர்கள் நம்மை ஏமாற்றவே வேண்டாம், நாமே நம்மை அழுத்திக் கொள்வோம். உங்கள் வாழ்க்கையில் ரகசியம் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கை உங்களிடம் இல்லை என்று சொல்கிறார் சாணக்கியர். வாயை கட்டுப்படுத்த தெரியாதவன் அரசனாக இருந்தாலும் அவன் அடிமைதான் என்று சொல்கிறார் சாணக்கியர். சாணக்கியர் பிறரிடம் சொல்லக்கூடாது என்று எச்சரித்த ஏழு ரகசியங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஏழாவது ரகசியம் உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். உங்கள் எதிர்கால திட்டங்கள். நான் இதை செய்ய போகிறேன், இதை அடையப் போகிறேன் என்று யாரிடமும் சொல்லாதீர்கள். சிலர் பொறாமையால் தடுப்பார்கள், சிலர் நம்பிக்கை இல்லாமல் உங்களை காயப்படுத்துவார்கள், சிலர் உங்களையே குழப்புவார்கள். பாம்பு அமைதியாக நகரும், கத்தி அமைதியாக வெட்டும். திட்டம் நிறைவேறும் வரை அது ரகசியமாகவே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் சாணக்கியர். உங்கள் கனவு, உங்கள் பிஸ்னஸ் ஐடியா, உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லோரிடமும் சொன்னால் அதுவே உங்களுக்கு தடையாக மாறலாம். திட்டத்தை பற்றி பேச வேண்டாம், செயலில் காட்டுங்கள். உங்கள் பலவீனம், உங்கள் பயம், உங்கள் தோல்வி தவறான மனிதரிடம் சொன்னால் அதே விஷயம் உங்களை கட்டுப்படுத்தும் ஆயுதமாக மாறலாம். பலவீனத்தை வெளிப்படுத்தும் மனிதன் தானே தன்னை கட்டிக்கொள்கிறான். உங்கள் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி சண்டை, வீட்டுக்குள் உள்ள பிரச்சனைகளை வெளியே சொன்னால் அது தீர்வாக மாறாது, வதந்தியாக மாறும். குடும்ப ரகசியம் எப்பொழுதும் குடும்பத்துக்குள் தான் இருக்க வேண்டும். உங்கள் பண விஷயங்கள், உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது, எவ்வளவு கடன் இருக்கிறது, எவ்வளவு சேமிப்பில் இருக்கிறது என்று மற்றவர்களிடம் கூறும் பொழுது அவர்கள் நண்பர்களாக இருக்க மாட்டார்கள், தேவைப்படும் போது மட்டும் வரும் மனிதர்களாக மாறுவார்கள். சாணக்கியர் சொல்கிறார், பணம் பேசும் இடத்தில் நட்பு மௌனமாகிவிடும். உங்கள் அறிவும் சூழ்ச்சியும், நீங்கள் எவ்வளவு புத்திசாலி, எல்லாவற்றையும் புரிந்து கொள்வேன் என்பதை நீங்கள் வெளிப்படுத்தும் போது உங்களை உங்களால் பாதுகாக்கவே முடியாது. அறிவு வெளிப்படும் போது பாதுகாப்பு குறையும் என்று சொல்கிறார் சாணக்கியர். உங்கள் பயம், சந்தேகங்கள், எனக்கு இது நடக்குமோ, நான் தோற்று விடுவேனோ, இந்த வார்த்தைகள் உங்களை தோற்கடிக்க மற்றவர்களுக்கு உதவும். பயம் எப்பொழுதும் மனதில் இருக்கட்டும், வாயில் வரவே கூடாது. எல்லோரிடமும் எல்லாவற்றையும் சொல்லாதீர்கள், குறைவாக பேசுங்கள், அதிகமாக செயல்படுங்கள். மௌனம் காக்க தெரிந்தவன் எப்பொழுதும் வெல்லுவான். நீங்கள் செய்த நல்ல உதவிகள், யாருக்கு உதவி செய்தீர்கள், எவ்வளவு செய்தீர்கள், அதற்காக எவ்வளவு தியாகம் செய்தீர்கள், இதை சொல்ல ஆரம்பித்தால் உங்கள் மனம் அகங்காரமாக மாறும்.
உண்மையான நன்மை சொல்லாமல் செய்யப்படுவது. இதுதான் சாணக்கியர் தந்த வெற்றியின் ரகசியம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கைக்கு உதவி இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.